அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம தினமொரு துவா மனனம் செய்வோம் பகுதி தான் பார்க்க போகிறோம். இதில் சின்ன சின்ன நல்ல நல்ல துவாக்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். அல்லாஹ்விடத்தில் அதிக பலன்களை தரக்கூடிய, நம்மளோட இம்மை மறுமை வாழ்க்கைக்கு உதவக்கூடிய துவாக்களை தான் இந்த பகுதியில் நம்ம பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு துவாவையும் படிக்கிறதோடு இல்லாமல் தினசரி தொழுகையில் அதை கேட்க ஆரம்பிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற பல கஷ்டமான சூழ்நிலைகள்னால நம்ம மனசு அமைதி இல்லாமல் இருக்கும், ரொம்ப துன்பத்திற்கு உள்ளாகி இருக்கும். அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் நம்ம கஷ்டங்கள் அனைத்தையும் படைத்த இறைவனின் காலடியில் வைத்து நம்ம பொறுப்பை முழுவதையும் அவனிடத்தில் கொடுக்கணும். அப்படிப்பட்ட அற்புதமான துவாவை தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு எல்லாரும் இந்த துவாவை மனப்பாடம் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். வாங்க இப்போ இந்த துவாவை மனப்பாடம் பண்ணிடலாம். அல்லாஹும்ம ரஹ்மத்தக அர்ஜு ஃபலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன் வ அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு லா இலாஹ இல்லா அன்த. இன்னொரு தடவை பொறுமையாக சொல்கிறேன். அல்லாஹும்ம ரஹ்மத்தக அர்ஜு ஃபலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன் வ அஸ்லிஹ் லி ஷஹ்னி குல்லஹு லா இலாஹ இல்லா அன்த. இந்த துவாவினுடைய பொருள், யா அல்லாஹ், நான் உனது கருணையை எதிர்பார்க்கிறேன். கண்ணிமைக்கும் நேரத்திற்கு கூட நீ என்னை உன் பொறுப்பிலிருந்து என் பொறுப்பில் விட்டுவிடாதே. என் விவகாரங்கள் அனைத்தையும் எனக்காக நீ சீர்படுத்துவாயாக. வணக்கத்திற்குரிய இறைவன் உன்னை தவிர யாருமில்லை. இந்த துவாவினுடைய ஆதாரம் அபுதாவூத்ல இருக்கு. நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் இறைவனின் காலடியில் ஒப்படைச்சிட்டு ஒரு நிமிஷம் கூட உன்னுடைய பாதுகாப்பிலிருந்து என்னை விட்டுடாத இறைவான் கேட்கக்கூடிய இந்த துவா நம்ம மனசுக்கு ஆறுதலாகவும் நம்ம பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் இருக்கும். முக்கியமாக ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லப்படுற மன அழுத்தத்திலிருந்து வெளியில் வர்றதுக்கு இந்த துவா பேருதவியாக இருக்கும். ஏன்னா நம்மக்கிட்ட இந்த எல்லா பொறுப்புகளையும் நம்ம இறைவன் இடத்துல ஒப்படைச்சிட்டோம், நம்ம கஷ்டங்கள் எல்லாத்தையும் அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டோம். அப்படிங்கிறப்போ மனதுக்கு அமைதியை தரும் அது. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நீங்களும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.